மாட்சிமை தங்கிய பேரரசர் சுல்தான் இப்ராஹிம் மற்றும் பேரரசியார் ராஜா ஷரீஸ் சோஃபியா தம்பதியர் நாட்டில் உள்ள அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் தங்களின் ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். தியாகச் சடங்குகள் பரிபூரணமாக நிறைவேற்றப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். புனித பூமியில் உள்ள மலேசிய யாத்ரீகர்கள் தங்கள் புனித யாத்திரையை பாதுகாப்பாக செய்து ஹஜ் மஃப்ரூர் வழங்கப்பட வேண்டும் என்று தாங்கள் பிரார்த்தனை செய்வதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். நமது அன்புக்குரிய தேசம் தொடர்ந்து நல் வாழ்வு பெற நமது கூட்டு பிரார்த்தனைகளையும் அனுப்புவோம் என்று அவர்கள் பதிவிட்டுள்ளனர். பினாங்கின் சுங்கை பக்காப் இடைத்தேர்தல் காலத்தில் பொது ஒழுங்கை பராமரிக்க 600 போலீஸ் அதிகாரிகளும் ஊழியர்களும் களமிறக்கப்படுவார்கள் என்று உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். இடைத்தேர்தல் நடைபெற்று முடிவடையும் வரையில் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு போலீஸ்காரர்களை காவல் பணியில் அமர்த்த வேண்டியது அவசியம் என்று அவர் தெரிவித்தார். அதே நேரத்தில் இடைத்தேர்தலில் சம்பந்தப்பட்ட அனைவரும் பிரச்சாரத்தின் போது பாதுகாப்பு சட்டங்களை கடைபிடித்து நடக்க வேண்டியது இன்றியமையாதது என்று சுங்கைபக்கா பல்நோக்கு மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் செய்தியாளர்கள் மத்தியில் சைஃபுடீன் இதனை குறிப்பிட்டார். கல்வி அமைச்சர் ஃபத்லினா சிடேக்கின் தாயார் Datin doctor Siti Zaleha Mohamed Nor நேற்று காலையில் காலமானார். அவரின் நல்லுடலுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக தமது துணைவியார் Datuk Seri doctor Wan Azizah Wan இஸ்மாயிலுடன் வந்த பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தாயை பிரிந்து துயருறும் ஃபத்லினா சிடேக் மற்றும் அவரின் குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்டார். வரும் ஜூலை 6ஆம் தேதி நடைபெறவுள்ள சுங்கை பகாப் சட்டமன்ற இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவதில் ஒற்றுமை அரசாங்கத்திற்கும் பெரிக்காத்தான் நேஷனலுக்கும் சம அளவு வாய்ப்பு இருப்பதாக மலேசிய அறிவியல் பல்கலைக்கழக பேராசிரியர் டத்தோ டாக்டர் சிவமுருகன் பாண்டியன் தெரிவித்துள்ளார். அத்தொகுதியில் பக்காத்தான் சார்பில் முன்னாள் கல்வியாளரான 60 வயது டாக்டர் ஜொஹாரி அரிஃபின் போட்டியிடுவார் என்று ஒற்றுமை அரசாங்கம் கடந்த புதன்கிழமை அறிவித்திருந்தது. அதேவேளையில் அபிடின் இஸ்மாயில் என்பவர் பெரிக்காத்தான் சார்பில் போட்டியிடுவார் என்று சனிக்கிழமை பெரிக்காத்தான் நேஷனல் அறிவித்திருந்தது. இந்த அபிடின் அத்தொகுதி உறுப்பினராக இருந்த பாஸ் கட்சியின் நூர் ஜம்ரி லத்தீப்பின் சிறப்பு அதிகாரி என்பது குறிப்பிடத்தக்கது. தேர்தலில் அவ்வப்போது தோல்வியை சந்தித்து வரும் சூழ்நிலையில் உள்ள மசீச கிளந்தானில் உள்ள கோத்தா லாமா சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுவதில் அர்த்தம் ஏதும் இல்லை என்று அமானா கட்சியின் தகவல் பிரிவு இயக்குநர் காலித் சமாட் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெற்ற மாநில சட்டமன்ற தேர்தலில் பாஸ் கட்சியிடமிருந்து கோத்தாலாமா சட்டமன்ற தொகுதியை பறித்த அமானா கட்சியைச் சேர்ந்த அதன் நடப்பு உறுப்பினர் டாக்டர் ஹபிசா முஸ்தாகிம் அத்தொகுதியில் சிறப்பாக சேவையாற்றி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
சீன பிரதமர் லீ கியாங் நாளை செவ்வாய்க்கிழமை மலேசியாவுக்கு வருகை புரியவிருக்கிறார். அவரின் வருகை கடந்த 50 ஆண்டுகளில் சீனாவுக்கும் மலேசியாவுக்கும் இடையில் உருவாக்கப்பட்ட வலுவான உறவுகளை மேலும் வலுப்படுத்தவும் ஒத்துழைப்பிற்கான புதிய வழிகளை ஆராயவும் ஒரு குறிப்பிடத்தக்க வாய்ப்பை ஏற்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனா தற்போது மலேசியாவின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளியாக இருப்பதுடன் தென்கிழக்கு ஆசியாவில் மலேசியா தொடர்ந்து சீனாவின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளியாக இருந்து வருகிறது. தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய், மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.